ஹலோ மக்களே, welcome to our channel. இன்றைக்கி சூப்பரான ஒரு சைட் டிஷ் பார்க்கலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பொருள் தேவைன்னு பார்த்துடலாம். அதை வச்சு நீங்கள் கெஸ் பண்ணிடுவீங்க. எண்ணெய், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, இஞ்சி, பச்சை மிளகாய், பூண்டு, காஞ்ச மிளகாய், தனியா, தக்காளி, கல் உப்பு, கொத்தமல்லி, கருவேப்பிலை. என்ன மக்களே கண்டுபிடிச்சிட்டிங்களா? அதாங்க நம்ம முருகன் இட்லி கடை கொத்தமல்லி சட்னி தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் 4 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணி 3 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 3 ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகாய், 4-5 பல்லு பூண்டு, ஒரு 4 காய்ந்த மிளகாய். இதில் மெயின் டாஸ்கே தனியா தாங்க. அதுதாங்க செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா எல்லாத்தையுமே வறுத்து விட்டுருங்க. நல்லா வறுத்ததுக்கப்புறம் இது கூட ஒரு தக்காளியை குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா வதக்கிடுங்க. நல்லா வாஷ் பண்ணி வச்ச கொத்தமல்லி இருக்குல்ல, அது வந்து ஒரு 2 கைப்பிடி அளவு போட்டுக்கோங்க. தனியாவும் கொத்தமல்லியும் தாங்க இந்த சட்னிக்கு உள்ள தனியாக ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். 2 கைப்பிடி அளவு போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு 5 to 8 minutes வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. அவ்வளோதாங்க. இது ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். இப்போ வந்து நம்ம தாளிச்சிடலாமா? இது ஒரு பக்கம் ஆறட்டும். இப்போ ஒரு பேனில் 2 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரே ஒரு காய்ந்த மிளகாய் காம்போடு ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயத்தூள் போட்டு கருவேப்பிலை போட்டுருங்க. அவ்வளோதாங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இது நல்லா ஆறிடுச்சு. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக தயாராகிடுச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். முருகன் இட்லி கடையில் சாப்பிட்ற கொத்தமல்லி சட்னி டேஸ்ட்டு அப்படியே உங்கள் வீட்டில் இருக்கும்.
எல்லாம் ரெடியா?
எப்போ ரெடி. Vandhu Taste Paarungha.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இன்றைக்கே போய் முருகன் இட்லி கடை கொத்தமல்லி சட்னி ட்ரை பண்ணுங்கள். டாடா பை பை. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.